வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு இரத்த காயம், ப்ளீடிங், காட்டன் துணி கட்டு. பொதுவாக வீட்டில் சமையலறையில் ஏற்படக்கூடிய சிறிய அளவிலான வெட்டுக்காயங்களை இரத்தப்போக்கு சிறிது நேரத்தில் தானாகவே நின்றுவிடும். துருப்பிடித்த கூர்மையான பொருளால் வெட்டுக்காயம் ஏற்பட்டிருந்தால் மருத்துவருக்கு சென்று டிடி ஊசி போட்டுக்கொள்ள வேண்டும். காயம் ஆழமாக ஏற்பட்டு இரத்தப்போக்கு நிற்காமல் வேகமாக வெளியேறினால் அது ஆபத்தானது. பாதிக்கப்பட்டவரை தாமதிக்காமல் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும். அதுவரை ரத்தம் வெளியேறுவதை தடுக்க காட்டன் துணி கொண்டு கட்டு போட்டு கொள்ள வேண்டும். இப்படியாக இரத்த சிகிச்சை தடுப்பு பின்னர் தண்ணீர் மற்றும் திரவ உணவுகளை அவருக்கு அதிகமாக கொடுத்து நீர்ச்சத்து குறையாமல் பார்த்து கொள்வது அவசியம். காயத்தின் ஆழத்தை பொறுத்து தையல் உள்ளிட்ட சிகிச்சைக்கு மேற்கொள்ளப்படும். வீக்கம் ஒத்தடம். வீக்கம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் கீழே விழுவதுதான். கீழே விழுந்து கை கால் என வீக்கம் ஏற்படும் போது அதில் வலியும் இருந்தால் தலையணை கொண்டு அதன் மேல் அடிபட்ட இடத்தை உயர்த்தி வைக்க வேண்டும். வீக்கம் குறையும் வரை மருத்துவமனை செல்லும் வரை அந்த நிலையிலேயே இருக்கலாம். தொடர்ந்து ஐஸ் பேக் கொண்டு ஒத்தடம் கொடுக்கலாம். ஐஸ் பேக் கைவசம் இல்லாத பட்சத்தில் குளிர்ந்த நீரை காட்டன் துணியை நனைத்து ஒத்தடம் கொடுக்கலாம். சிலருக்கு வெகு தூரம் பயணம் செய்யும் சூழலில் காலில் வீக்கம் ஏற்படும். இவர்கள் கால்களை அடிக்கடி அசைப்பது, சிறிது நேரம் மேலே தூக்கி வைத்திருப்பது நல்லது. இல்லையெனில் மருத்துவரை அணுகி அவரின் ஆலோசனையின் பேரில் கிரிப் பேண்டேஜ் அல்லது உறை போன்று பயன்படுத்தலாம். கீழே விழும் சூழலில் கை கால்களை அசைக்க முடியாத அளவுக்கு வீக்கம், வலி இருந்தால் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கும் வாய்ப்பு அதிகம். அப்போது மேற்கூறிய எதுவும் செய்யாமல் அடிபட்ட இடத்தை அசைக்காமல் மருத்துவமனையை செல்வதுதான் சிறந்தது. நன்றி.